மாண்புமிகு உறுப்பினர் கோவிந்தராஜ்.
மதுவிலக்கு, 1020 சிறைகள் மற்றும் சீர்திருத்த பள்ளிகள் சட்டத்துறை மானிய விவாதத்தில் எனக்கு பேசுகின்ற நல்வாய்ப்பை வழங்கிய முதல்வர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வான் நோக்கி வாழும் உலகு எல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலகத்து உயிர்கள் எல்லாம் மழையை நம்பி வாழுகின்றன. அதேபோல் மக்கள் ஆட்சியாளர்களின் நல்லாட்சியை நம்பி வாழ்கின்றார்கள் என்னும் திருவள்ளுவர் கருத்திற்கேற்ப மக்கள் விரும்பும் மாண்பை பொருந்திய ஆட்சியை நடத்தி வரும் திருவள்ளுவரின் திருச்சிலைக்கு வெள்ளி விழா கொண்டாடி இந்தியாவின் கடல் மீது முதல் கண்ணாடி பாலம் அமைத்து வரலாற்று படைத்த முதல்வர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்ன அமைச்சர்?
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவை முன்னவர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் என்னுடன் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னை இந்த சட்டமன்றத்திற்கு 50,938 வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெறச் செய்து இந்த சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்த என்னுடைய கும்மிடிப்பூண்டி தொகுதி மக்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பாடல் வரிகள்: அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலே ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று அவர்கள் சொன்னார், இது நாடு சிரிக்கும் இந்த சாமி சிரிக்கும் என்று அந்த வரிகள் வரும். அந்த வரிகளுக்கு உதட்டை இசைத்தவர்கள் அன்று கண்டுகொள்ளவில்லை. ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்கள் மாடி வீட்டின் கீழே கூரை வீட்டில் நீ தங்க வேண்டாம், நீயும் மாடி வீட்டிலே தங்கலாம் என்று குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்து கீழே இருந்தவர்களை மேலே தூக்கி அமைத்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கண்ணொளி திட்டம் அந்த காலத்துல எல்லாம் கிராமப்புறத்துல பார்த்தீங்கன்னா கண்ணில் பூச்சி வந்துடுச்சு, கண்ணுல பூ விழுந்துடுச்சு, புற வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இனிமேல் எங்களுக்கெல்லாம் கண்ணே தெரியாது என்கின்ற சூழ்நிலை இருந்த காலத்தில், மருத்துவ வசதி அதிகமாக இல்லாத காலத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் கண் சிகிச்சைக்கு உரிய மருத்துவத்தை கொடுத்து அவர்களுக்கு கண்ணாடி வழங்கி கண்ணொளி வழங்கிய டாக்டர் கலைஞர் அவர்கள் மகளிருக்கு சொத்திலே சம உரிமை கொண்டு வந்தவர். பெண்கள் சுய உதவி குழுக்களை அன்றே தீர்மானித்து பெண்கள் வாழ்வாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கு சுய உதவி குழுக்களை கொண்டு வந்து அவர்களுக்கு சுழல் நிதிகளை கொடுத்து அவர்களை வாழ்வாதாரத்திலே முன்னணியிலே கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் மூவலூர் ராமாமிர்தம்மாள் ஏழை பெண்களுடைய திருமண திட்டத்தை இந்தியாவிலே முதல் முதல்ல ஆரம்பித்து வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் என்று சமத்துவபுரம், உழவர் சந்தை, விவசாயிக்கு இலவச மின்சாரம். நம்முடைய முதலமைச்சர் 40 கிராம் தங்கம் வங்கிகளிலே வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை வட்டியுடன் சேர்த்து தள்ளுபடி செய்து இன்றைக்கு பெண்கள் காதுகளிலே மூக்குகளிலே கம்மலை அணிந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது நம்முடைய தமிழக முதல்வருடைய எண்ணங்கள்.
மகளிர் விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று ஆட்சி அமைத்தவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய முதல்வர் மகளிருக்கான முன்னேற்ற கழகத்தில் என்றும் நான் என்று ஆட்சியை அமைத்திருக்கின்றார். ஒரு காலத்தில் சாலை விபத்து ஏற்பட்டால் கண்டுக்கவே மாட்டான், விட்டுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கு அதை அறிந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் சாலை விபத்து ஏற்பட்டால் அவர்களை கண்டறிந்து பக்கத்திலே இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு எடுத்து சென்றால் 48 மணி நேரம், அது அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, 48 மணி நேரம் அவருக்கு ஆகக்கூடிய செலவை அரசே ஏற்கும் என்ற ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து விபத்துக்குள்ளானவரை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்பவருக்கு 5000 ரூபாய் பணம் கொடுக்கப்படும் என்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு பல உயிர்களை காப்பாற்றி இருக்கக்கூடிய திட்டம் இந்த திட்டம். அதே போல உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டம், நான் முதல்வன் திட்டம், முதல்வர் கிராம சாலை மேம்பாடு திட்டம், முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம், இந்தியாவின் முதல் முதலாக துவங்கப்பட்ட உடல் உறுப்பு தான திட்டம். அதை விட ஒரு முக்கியமான திட்டம் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அறிவித்திருக்கின்றார்கள். பெற்றோர்கள் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு 18 வயது வரை மாதம் 2000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். எவ்வளவு பெரிய திட்டம், எவ்வளவு பெரிய சிந்தனை. குழந்தைகள் தாய் தகப்பனை இழந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து, ஒரு சாதாரண சாமானியன் போல நினைத்து நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த திட்டத்தை அறிவித்து இருக்கின்றார்கள். அந்த திட்டத்தின் வாயிலாக கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்தில் ஏனாதி மேல்பாக்கம் என்கின்ற ஊராட்சியில் கணவனும் மனைவியும் வாகனத்திலே செல்லும் பொழுது விபத்து ஏற்பட்டு மனைவி இறந்து விட்டார். 4 குழந்தைகள். கணவன் 10 நாள் கழிந்து மனைவி பிரிந்துவிட்ட நிலைமையில் அவர் உச்சி மருந்து அருந்தி தற்கொலை செய்து கொண்டார். நான் போய் அந்த கிராமத்துக்கு சென்று அந்த பிள்ளைகளை பார்த்தேன். 4 பிள்ளைகள், 3 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. இவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்று நினைத்தேன். தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் 2000 கொடுத்து அவர்களை காப்பாற்றி இருப்பது இந்த தமிழக மக்களுக்கே ஒரு முன்னுதாரணமாக அமைந்திருக்கின்றது. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். இவன் தந்தை இவனை பெற்ற என்ன தவம் செய்தாரோ என பிறர் மகிழ்ந்து பாராட்டும் அளவிற்கு சிறப்படைவதே மகன் தந்தைக்கு செய்யும் நன்றி கடன் என்னும் திருக்குறள் கருத்தினை உலகிற்கு உணர்த்திய நம் பாட்டனார் திருவள்ளுவர் கூற்றுக்கு ஏற்ப இவரின் நற்செயலை உலகமே வியந்து அண்ணாந்து பார்த்து கொண்டு இருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என் திருக்குறள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு துணை முதல்வர், இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள், அவர் பொறுப்பை ஏற்ற உடனே மகளிர் சுய உதவி குழுக்கள் பெற்ற கடனை வட்டியோடு ரத்து செய்த ஒரு துணை முதல்வர். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் 30,000 கோடி ரூபாய் சுழல் நிதி வழங்கி மகளிர் சுய உதவி குழுவினுடைய மேன்மையை உயர்த்தியவர். மாவட்ட தலைநகர நகரங்களில் மாவட்ட விளையாட்டு அரங்கம் அனைத்து கிராம, இது ரொம்ப முக்கியமான விஷயம், அனைத்து கிராமங்களிலும் இன்றைக்கு விளையாட்டு பொருட்கள், அந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த விளையாட்டு பொருட்களை பார்த்திருக்கவே மாட்டார்கள். இன்றைக்கு அனைத்து கிராமங்களையும் விளையாட்டு பொருளை வழங்கி விளையாட்டுத்துறைக்கு ஒரு மேன்மையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதல்வர் அவர்கள். அதே போல எனது தொகுதியில் கும்மிடிப்பூண்டி வட்டம் நேமலூர் பஞ்சாயத்தில் மினி விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கு ஆணை வழங்கி இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதித்துறை நில ஆர்ஜித வழக்குகள் மாவட்ட உள்ள சார்பு நீதிமன்றங்களில் நடைபெறுகிறது. சார்பு நீதிமன்றங்களில் நடைபெற்று வந்தது. தற்போது இந்த வழக்குகள் மாவட்ட நீதிமன்றம் மட்டுமே நடத்த வேண்டும் என சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள நில ஆர்ஜித வழக்குகள் தேங்கும் நிலை உள்ளது. ஆகவே ஏற்கனவே இந்த பழைய நிலைமையை கொண்டு வர வேண்டும் என இந்த துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பாலியல் மற்றும் ஆணவ கொலை வழக்குகள் தற்போது மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. மாவட்ட நீதிமன்றத்தில் ஏராளமான வழக்குகள் உள்ளதால் இவ்விரண்டு வழக்குகளையும் விசாரிப்பதில் காலதாமதம் ஆகிறது. ஆகவே மாவட்ட தலைநகரில் சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட வேண்டும். சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்குகள் 6 மாத காலத்தில் முடிக்க வேண்டும் எனவும், குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனையும் ஆணவ கொலை குற்றவாளிகளுக்கு மரண தண்டனையும் வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். புதிய நீதிமன்றங்கள் கட்டப்பட வேண்டும். அது ஊத்துக்கோட்டை, கும்மிடிப்பூண்டி ஆகிய பகுதிகளில் அந்த புதிய நீதிமன்றங்களை கட்டுவதற்கு ஆவண செய்ய வேண்டும். புதிய நீதிமன்றங்கள் கட்டும் பொழுது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சப்கோர்ட் அமைத்திடும் வகையில் புதிய கட்டிடங்கள் இருந்திட வேண்டும். மேலும் நீதிபதிகளுக்கு தனி அறை, வழக்கறிஞர்களுக்கு தனி அறை வழங்க வேண்டும் என்ற நேரத்தின் அருமை கருதி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திராவிட மாட நாயகர் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சிறப்பான ஆட்சியில் கும்மிடிப்பூண்டியில் பல்வேறு பணிகள் ஏறக்குறைய 400 கோடி ரூபாய் அளவில் பணிகள் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே என் நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்திலே நம்முடைய தலைவர் வாயிலாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆரணி ஆற்றின் குறுக்கே ஊத்துக்கோட்டை வட்டத்தில் மாம்பாக்கம் முதல் பணப்பாக்கம் வரை தடுப்பணை அமைக்க வேண்டும். இது நீண்டகால கோரிக்கை. ஏற்கனவே மதிப்பீடுகள் எல்லாம் செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்றது. ஆகவே இந்த பணியினை அமைத்து தர வேண்டும் என்றும், அதே போல புதுவாயில் பெருவாயில் பகுதியில் தடுப்பணை, எளாவூர் ஏழுக்கண் பாலம் அருகே ஒரு தடுப்பணை அமைத்தால் அதுக்கு அடுத்தது கடல் பகுதி வருது, உப்பு தண்ணீர் உள்ளே புகாமல் இருக்கும், அதற்குண்டான பணியினை செய்ய வேண்டும் என்றும் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் இதுவரை பொன்னேரி தொகுதியில் தான் நாங்கள் அரசு கலைக்கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு அரசு கலைக்கல்லூரியும் அதே போல ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியும் அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாபுரம் ஒன்றியத்தில் வடமதுரை, பேட்டமேடு, ராமநாதபுரம், கண்டிகை வடமதுரை ஊராட்சியை மூன்றாக பிரித்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். புதுக்கோட்டை பெரியபாளையம் கிராமத்தில் கரையோரமாக 400 வீடுகள் இருக்கின்ற தடுப்பணை அமைக்க வேண்டும். அதே போல பெரியபாளையம் ஊராட்சியை பேரூராட்சியாக மாற்றி தர வேண்டும். ஏன்னா பவானி அம்மன் திருக்கோயில் அங்கே இருக்கின்றது. அங்கே தினம் 1000 மக்களும் அதே போல விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான மக்கள் வருகின்றார்கள். பேரூராட்சியை மாற்றி தாருங்கள். அதே போல கும்மிடிப்பூண்டி ஊத்துக்கோட்டை 2 மருத்துவமனைகளை தரம் உயர்த்தி சரி செய்து தர வேண்டும். இன்னொன்று ஒரு முக்கியமானது, 350க்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் கும்மிடிப்பூண்டி தொகுதியிலே இருக்கிறது. ஆனால் அங்கே ஒரு ESI மருத்துவமனை இல்லை. தொழிலாளருக்கு உண்டான மருத்துவமனையை அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு சரியான வசதிகள் ஈகோர்பாளையம், மாதர்பாக்கம், கண்ணங்கோட்டை, கவரப்பேட்டை, ஆரம்பாக்கம் பகுதிகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களை பழுது பார்த்து தர வேண்டும். அரியத்துறை கோயில், கும்மிடிப்பூண்டி முருகன் கோயில், அதே போல கும்மிடிப்பூண்டி புது கும்மிடிப்பூண்டி பாலீஸ்வரன் கோயில், அதே போல திருக்கண்டலம் அருள்மிகு திருக்கல்லீஸ்வரர் கோயில்களை குளங்களை சீரமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல கீழ்மூலமிட அரியத்துறையில் அறநிலை சார்பாக சமுதாய கூடம் அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அளவுக்கு துணைத் தலைவர் அவர்கள் எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றியை தெரிவித்து என்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் உங்களிடம் தருகின்ற அதை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டு நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கும் அவை முன்னவர் அவர்களுக்கும் என்னுடைய தொகுதியிலே பல்வேறு பணிகளை செய்து தந்த நம்முடைய அமைச்சர் பெருமக்களுக்கும் உங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சார்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்த சில வழக்குகள் இன்றைக்கு மாவட்ட அமர்வு நீதிமன்றங்களுக்கு நாங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை என்று சொன்னார்கள். இன்றைக்கு புதிதாக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த 3 சட்டங்களிலே அந்த வழக்குகள் மாவட்ட அமர்வு நீதிமன்றங்களுக்கு மாற்றப்பட்டதால் அங்கே நடத்தப்படுகிறது. அதுதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. நாங்கள் இயன்ற வரைக்கும் அந்த சார்பு நீதிமன்றங்களுக்கு கூடுதல் அதிகாரம் கொடுப்பதற்கு வழிவகை இருக்குமே ஆயின் ஒன்றிய அரசோடு கலந்து பேசி சட்ட திருத்தம் கொண்டு வருகின்ற பொழுது அதற்கான வழிவகைகளை இந்த அரசு ஆய்வு செய்யும்.